ஆண்டவர் சத்தியத்தை மறைக்கிறார் என்றால் நிச்சயமாக இல்லை. அவருடைய ஊழியக்காரருக்கு அவர் ஒருபோதும் மறைப்பதில்லை என்பதாய் வேதவசனம் சொல்லுகிறது. ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் என்பதாக தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே பார்க்கும் பொழுது எல்லா ஜனத்தையும் பார்த்து ஆண்டவர் ஊழியக்காரர்கள் என்று சொல்லாமல் தன்னுடைய ஜனத்தை பார்த்து, அவர்களிலே தெரிந்து கொண்டவர்களை பார்த்து ஊழியக்காரர் என்று சொன்னார். என்னை சேவிக்கிறவர்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தை சொல்லுகிறது, தீர்க்கதரிசிகள் ஆகிய தமது ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை, அப்படின்னா தம்மை குறித்த ரகசியத்தை, தான் யார் என்கிறதான ரகசியத்தை, என்ன வழியை இவர்களுக்கு வைத்திருக்கிறேன் என்பதான ரகசியத்தை, இந்த இடத்துல நாம் வாசிக்கிறதை போல தேவனுடைய ராஜ்யம் என்கிறதான ரகசியத்தை தம்முடைய தீர்க்கதரிசிகளாகிய ஊழியக்காரர்களுக்கு மறைப்பாரா? மறைக்கவே மாட்டார் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஒருவேளை கேட்கலாம், தீர்க்கதரிசிகளுக்கு தான் மறைக்க மாட்டார் அல்ல. வேத வசனம் புதிய உடன்படிக்கைக்குள்ள நீங்க வரும் பொழுது உங்களை பார்த்து ஆண்டவர் என்னதான் சொல்றாரு? உன் என்னுடைய ஊழியர்கள், என்னை சேவிக்கும்படியாய் என்னை ஆராதிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அவர் சொல்லுகிறார். அதனால்தான் அந்த வார்த்தை ஆசாரியர்களாக மாற்றி இருக்கிறார், ராஜாக்களாக நம்மை மாற்றி இருக்கிறார், ஒரு லேவி கோத்திரத்துக்குள்ளாய் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். அதாவது அவரை ஆ அவரை ஆராதிக்கிறதான கூட்டம், அவருடைய ஜனக்கூட்டம் என்று சொல்லி அர்த்தம். ஆனபடினால விசுவாசியாய் இருக்கிற ஒருவரும் நாங்கள் அவருடைய ஊழியக்காரர்கள் அல்ல என்று சொல்லவே முடியாது. எந்த ஒரு மனுஷன் விசுவாசித்து கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக மாறும் பொழுது, ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லும் பொழுது அவன் ஊழியக்காரனாக இருக்கிறான் என்பது உண்மை. அடிப்படையான வேதத்தினுடைய சத்தியங்கள் தெரியாம கிறிஸ்தவனாக மாற முடியாது. ஏனென்று சொன்னால் இது விசுவாசத்தின் காரியம். அப்படி இருக்கிற மனுஷனை பார்த்து அவர் சொல்லுகிறார், ஆசாரியன் என்கிற வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. ஆனபடினால் என்னை ஆசாரியனாய் மாற்றி இருக்கிறார் என்றால், விசுவாசிக்கிற உங்களை ஆசாரியனாய் மாற்றி இருக்கிறார் என்று சொன்னால் எப்படி ரட்சிக்கப்பட முடியும்? இயேசு Christ ரட்சிக்கிறது இயேசு Christ யார் என்கிற சத்தியத்தை அவர் மறைத்து வைக்கவில்லை, வெளிப்படுத்தி இருக்கிறார். வெளிப்படுத்தின சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொண்டபடியினால்தான் நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல். அதனால எனக்கு வெளிப்படுத்தல, இன்னைக்கும் தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு இருக்க சிலருக்கு தான் வெளிப்படுத்துகிறார் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால், I am sorry to say, நீங்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை, புதிதாக பிறக்கவில்லை, புதிய உடன்படிக்கைக்கு பங்குள்ளவர்களாக நீங்க மாறவில்லை என்று சொல்லி அர்த்தம்.